ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கித்திகா செமினார் ப்ளாக்ஸ் இன்னைக்கு பார்த்திங்கன்னா இன்னைக்கு பேச்சிலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் பேச்சுலர் ரெசிபியில் ஈஸியாக என்னன்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பாச்சி பருப்பு மசியல் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இது நம்ம செஞ்சுட்டு சாப்பாட்டில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் பாசிப்பறை பார்த்திங்கன்னா ஒரு முக்கா கப்பு பாசிப்பை எடுத்து வச்சுக்கேன் அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு தக்காளி வந்து நான் ஒரு ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கோங்க இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி இதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு இதை நல்லா குக்கரில் வேக வச்சு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம் இது வந்து நீங்கள் சாப்பாடு அடிக்கும் போதே அதுமாரியே இது இப்படியே வச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அதை அப்படியே வெந்துடும் அது இந்த பருப்பு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருச்சு பாருங்க இந்த பாசி பருப்பு நம்ம போட்ட தக்காளி எல்லாமே அதில் வெந்திருச்சு பாருங்க உப்பு வந்து போட வைக்கும் போது சேர்க்க வேணாம் அதுக்கப்புறமா சேர்க்கணும் உப்பை இப்போ உப்பு சேர்த்துருங்க ஏன்னா நம்ம பருப்பு வைக்கும்போது உப்பு சேர்த்திங்கன்னா பருப்பு வேகாது அதனால் உப்பு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி இதில் கலந்துடலாம் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இதில் அப்படியே நல்லா கலந்துடலாம் இப்போ தாளிப்பு பாத்திரலாம் ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க எப்போவுமே பாசிப்பெரு மசைலுக்கு வந்து நெய்யோட நெய்யில் தாளிச்சி பண்ணால் தான் நல்லாயிருக்கும் கடுகு கொஞ்சமாக சேர்த்துருங்க கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருங்க ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் மெ மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துட்டு தாளித்து அதில் கொட்டிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பாசிப்பருப்பு மசியல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் சப்பாத்தி அதுக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம் சாப்பாடுலேயும் இதில் போட்டு பிசிஞ்சு சாப்பிட்லாம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்